அப்ப விட்டு போயிடுவோம்னு நினைக்கிறேன். நீ என்ன வேணாலும் போ, எங்க வேணாலும் போ, என்ன வேணாலும் பாடு. நான் வரும்போது என்னை தனியா விட்டுருக்கியா? ஐயா விஜயகாந்த் வரும்போது ஜெயலலிதா அம்மா, ஐயா கருணாநிதி ரெண்டே பேர் தான். நான் வரும்போது அவர் இருந்துட்டாப்ல மக்கள் நல கூட்டணின்னு. திருப்பி வந்தேன் 19ல எங்க அண்ணன் வந்து கமல் நின்ட்டாப்ல. என்னை சப்ஸ்டியூட்டா வச்சிருக்கான். நான் ஒரு துணை நடிகர் மாதிரியே நிறுத்திட்டான், போட்டியிலே சேர்க்கல. இப்போ 21ல வந்தா எங்க அண்ணன் கமல் தலைமையில ஒரு கூட்டணி, ஐயா டிடிவி தலைமையில ஒரு கூட்டணி, இங்க நாலு கடையில நான் 5வது ஆளா சப்ஸ்டியூட்டா நிக்கிறேன். அங்க தாண்டா நம்ம 3வது பெரிய கட்சியா வந்தோம். அதுக்கப்புறம் கூட்டணி, பிரதம வேட்பாளரே நம்மகிட்ட இல்லை. இங்க ஐயா ஸ்டாலின் அவர்கள் கூட்டணி, ஐயா எடப்பாடி அவர் கூட்டணி, தம்பி அண்ணாமலை அவர் எல்லா கட்சிகளையும் சேர்த்து பிரதம வேட்பாளராக மோடியை நிறுத்தி ஐயா மோடி அவர்கள் பிரதமர்னு ஒரு அணி. நாலாவதா நம்ம. இந்தியாவுக்கு நமக்கு எந்த சம்பந்தமும் இல்லை. இந்தியா வாழ்றதுல ஆட்டத்திலே நம்ம இல்லை, கிரவுண்டுகளே நம்ம இல்லை, தேடல்ல இல்லை. அது வேற நின்ன சின்னத்தை எடுத்துக்கிட்டு மைக்குன்னு ஒரு டொய்க்க கொடுத்தான். இந்த மைக்கும் இல்லை. அது அங்க போய் பார்த்தா சீப்பு மாதிரி இருக்குது, தலைவார சீப்பு மாதிரி இருக்குது. மொத பெட்டியிலே நம்ம சின்ன 3வது 4வது பெட்டியில இருக்கு. அதுல தேடுறான்டா தன்மானமிக்க தமிழ் மக்கள், அதுல தேடுறாங்க, தேடுறான்டா. எங்க எங்கடா என் மகன் சீமானுடைய சின்னம் எங்கடா, மைக் எங்கடா, எத்தனாவது பெட்டியில, எத்தனாவது பெட்டி, ஒத்த ரூபாய் ஓட்டு கொடுக்கலடா. வேட்பாளர் நிறுத்துற எவனும் எவன் மூஞ்சி எவனுக்கும் தெரியாதுடா. நான் நிறுத்துறேன் அந்த தெருவிலேயே 4 பேருக்கு தெரியுமான்னு தெரியாதுடா. தேடி போட்டான்டா 36,50,000 வாக்க போட்டு. என்னென்ன இடையூறு. என் மைக்குக்கு பக்கத்துல இந்த விவசாயி சின்னத்தை வைப்பான். அவன் சீமானுக்கு போடுறோம்னு நினைச்சு போட்டான், அதுல 1 லட்சம் ஓட்டு போச்சு. இதையெல்லாம் தாண்டி வெல்வதற்கு பேர் தாண்டா புரட்சி. இந்தியாவை யார் ஆள்வதில்லை? இத்தனை லட்சம் பேர் இந்த மகனை தேடி இருக்கான்னா தமிழ்நாட்டை யார் ஆள்றதில்லை? அதனால நம்பிக்கையோட போ போ. சோறு வருதா தலைவர் படத்தை வச்சுக்க, மாவீரர் படத்தை வச்சுக்க. ஒரு 3 வாட்டிடா நம்ம சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, மந்திரம் மாதிரி பிரபாகரன் வாழ்க, பிரபாகரன் வீரம் வாழ்க. போ, ஒரு 10 ரூபா சொல்ற, நாடி நரம்பெல்லாம் முறுக்கேறி அப்படி அப்படி வந்துட போட. ரொம்ப உடற்சோர்வா இருக்க அரை கிலோ மாட்டுக்கறி ஆட்டிட்டா ஜிம்முக்கு போடா போடா. கேலி பேசுறேன் பேசிதான்டா இருப்பான், பேசிக்கிட்டு தான் இருப்பான். இன்னும் 1.5 மணி நேரம் ஆனாலும் ஏறின போது என்ன இதுல பேசணும்னா அதே அதே இதோட பேசுறேன்னா காரணம் யாரா? காரணம் யாரு? காரணம் யாரு? அடா போடா, ஜிம்முக்கு போ, பக்கத்துல போ, ஓடு, விளையாடு, சாப்பிடு, போடுறா. என்ன எங்க தலைவர் வந்து மோம சாப்பிடும்போது மான் ஊறுகாய் சாப்பிடுங்க நம்மள.
நான் அப்போல்லாம் கராத்தே தொடர்ச்சி பயிற்சி, அது பிரச்சனை ஏத்தம் அது இதுன்னு சொன்னோன்னு அதை ஊரு எனக்கு வேணாம் அப்படின்னா அவரு பக்கத்துல எங்க அண்ணன் போட்டுக்கிட்டு சாப்பிடவே பயப்படுறாப்புல. இப்ப சண்டைக்கு பயப்பட மாட்டாரான்னு போட்டோன்னே தன்மான இடம் கொடுக்கல. என்ன பெரிய வைங்க வைங்க நான் சாப்பிட்றேன். அது மாதிரி சாப்பிடு, அஞ்சாத, பயப்படாத. கரையே கடலே கடந்துட்டான், கரை தான் இருக்கு. இன்னைக்கு ஒரு அரசியல் கட்சியை மக்கள் பிரச்சனைனா தேடுறான்னா உன்னை என்னையும் தாண்டா தேடுவான். யாராவது தேடுறானா? இன்னைக்கு கரூர்ல கோயில் நிலத்தை ஆக்குறாங்கன்னா அந்த மனு கொடுக்கணும் தம்பியை வர சொல்ல ஒரு தடவை இல்லை. பரந்தூர்ல விமானம் தம்பியை வர சொல்ல ஒரு தடவை. ஏன் ஏன்? ஒரே ஒரு காவல் தெய்வம் தான்டா இருந்தது இந்த இனத்துக்கு. அது என் தலைவன் பிரபாகரன் ஒரு இனக்காவலன் இருந்தான். காட்டுக்குள்ள ஒரு வனக்காவலன் இருந்தான் நம்ம ஐயா வீரப்பன். இன்னைக்கு அவன் பிள்ளைங்க நம்ம தாண்டா இருக்கும் இந்த மண்ணுக்கு மக்களுக்கும். எவனும் நாதி கிடையாது, எவனும் கிடையாது, வரமாட்டான். அற்ப தோல்விக்கு பயந்துருவான். தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு அரசியல் தலைவன் மேல 260 வழக்கு போட்டிருக்க ஒரு தலைவனை சொல்றான். யாருக்காவது சொல்லு, என்னடா நகையை கொள்ளையடிச்சனா, இல்ல சொத்தை அபகரிச்சனா, இல்ல ஊழல், ஒண்ணும் இல்ல, பேசுனது தான். பேசியிருக்கேன். அப்ப என்ன பேசியிருக்கேன்? கொள்ள பேச்சு பேசியிருக்கேன். அவன் தரமாட்டான். கடவுச்சீட்டை கொடுன்னு நீதிமன்றம் சொல்லியும் கொடுக்க மாட்டான். ஏன்? கொடுத்தா போயிடுவான். எதனால இங்க பேசுறது அங்க போய் பேசிடுவான். எங்க பேசிடுவான்? லண்டன்ல பேசிடுவான், பிரான்ஸ் ஜெர்மனியில பேசிடுவான். அங்க எல்லாரும் ஓடிடுவான். குணா என்ன ஆகும்? கட்டுப்படுத்த முடியாது. நான் ஏன் வரமாட்டேன்? ஒரு நாள் நீயே கூப்பிடுவ, அவரை வர சொல்லுங்க, சிறப்பு அழைப்பாளராக வர. மிகுந்த ஈடுபாட்டோடு உழையுங்கள். ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து போட்டி போடுங்கள், பொறாமைப்படுங்கள். அவனை விட அதிக ஓட்டு வாங்கி காட்டிடணும். போட்டி போடுங்கள், அவனை விட அதிக ஓட்டி வாங்கி காட்டிடணும். போட்டி போடுங்கள். தன்னை முன்னிறுத்தாது நாம் பிறந்த இனத்தையும் மண்ணையும் முன்னிறுத்தி நில்லுங்கள். கட்சியில் நான், கட்சிக்காக நான் என்ற கோட்பாட்டோடு நில்லுங்கள். கட்சியே நான், கொஞ்சம் தள்ளி நில்லுங்கள். அருகில் இருந்து துரோகியா இருப்பதை விட தூர இருந்து எதிரியா இருந்திருங்கள். பாய்ச்சலின் பெரும் அடித்தளமாக இந்த இடத்துல ஓடும்போது இங்க ஒரு பலகை வைப்பான், காலை வச்சு அப்படி ஓடுவோம் இல்லையா? அப்படி காலை வைக்கிற ஒரு இடம்தான் பிப்ரவரி 7 திருச்சியில நடக்கிற மாநாடு. மாநாடு என்றால் நாம் தமிழர் கட்சியின் மாநாடு அல்ல, நீனும் நானும் பிறந்த பெருமை மிக்க தமிழ் தேசிய இனத்தின் மாநாடு. அதனால் என்ன அறிவிப்பு செய்கிறோம்? என்னரும் தமிழ் மக்களே, உலகெங்கும் வாழ்கிற எங்கள் உயிர் சொந்தங்களே, இது நம் இனத்தின் திருவிழா. எல்லோரும் கூடுவோம். நாம் குடும்பம் குடும்பமாய் கூடுவோம். கொடிய அரசியலை மூடுவோம்.
இது கொள்கை மறவர்களின் கூட்டம், கொள்ளையர்கள் எடுக்க வேண்டும் ஓட்டம். நாம் தமிழர் கட்சி என்பது ஒரு கட்சியின் பெயர் அல்ல, நாம் பிறந்த பெருமை மிக்க இனத்தின் அடையாளம் என்பதை அறிவார்ந்த என் தமிழ் சமூக சொந்தங்கள், என்னரும் தம்பி தங்கைகள் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த மாநாட்டிற்கு நான் அல்ல, என் பரம்பரையே வரணும். என் அம்மா, என் தங்கை, என் தங்கச்சி, பொண்ணு கொடுத்தவன், பொண்ணு எடுத்தவன், மாமன், மச்சினை, என் மகனுக்கு திருமணம் என்றால் எப்படி அழைப்பிதழ் வச்சு அழைப்பனோ அப்படி அழைக்கணும். 101 ரூபா அப்பயோ, 1001 ரூபா அப்பயோ, பாக்கு அப்பயோ, வெத்தலை அப்பயோ என்ன எனக்கு தெரியுது. நீ வர்ற எந்த கட்சியில இரு, ஒரு தடவை இங்க வா. ஏன் கட்சினா எப்படி இருக்கணும்னு பாரு, ஒரு தடவை வந்து பாரு. மாநாடு என்றால் எப்படி நடக்கணும் என்று பாரு. அதிலே 234 வேட்பாளர்களையும் ஒரே மேடையில் வைத்து அறிவிக்க போற ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி தான். 117 பெண்கள், 117 ஆண்கள். புறக்கணிக்கப்பட்ட நிராகரிக்கப்பட்ட தமிழ் குடிகளுக்கெல்லாம் வாய்ப்பு. அதுல 134 பேர் இளைஞர்கள், 25 வயதுல இருந்து 30-35 வயதுக்குள்ள இளைஞர்கள். புது ரத்தம் ஊறாத உடலும் புதிநீர் பாயாத கடலும் உற்சாகம் அடையாது. நீ அப்படியே முன்னாடி நிக்கிற என்னை பாரு, 15 வருஷத்துக்கு முன்னாடி என்னை பார்த்தா எல்லாம் இருக்கு. இந்த இடத்துல இவ்வளவு பேரோட வந்து நிப்பேன்னு யாராவது நினைச்சது உண்டான்னு மட்டும் சொல்லு. நான் செய்கிற இந்த வேலையை என் முன்னவர்கள் மாப்போ சிவஞானமோ சீப்பா ஆதித்தனாரோ, என் முன்னவர்கள் எங்க ஐயாவோ என் அண்ணனோ, எங்க ஐயா அண்ணன் யாருன்னு தெரியும்னு, இந்த மாதிரி திமிரோடு தோல்வியை பற்றி பொருள்படுத்தாது தனித்து தனித்து நின்றிருந்தால் தமிழர் தேசிய அரசு இன்னைக்கு மலர்ந்திருக்கும். என் தம்பி அமெரிக்கால இருந்து அர்ஜுன் எடுக்கிறான். உலக நாடுகள், குறிப்பா அமெரிக்கா போன்ற பெரிய நாடுகள்லாம் தலைவருடைய ஆய்விலே அவன் கடற்படையத்தான் ஆய்வு செய்துங்கிறாங்க. ஒரு இத்தனையோண்டு தீவுக்குள்ள ஒரு பெரிய கடற்படையும் கப்பலும் இல்லை, சின்ன படகு இதை வச்சுக்கிட்டு அவ்வளவு பெரிய கடல் பரப்பை தன் கட்டுப்பாட்டில் 30 ஆண்டுகள் பிரபாகரன் எப்படி வைத்திருந்தான் என்று ஆய்வு செய்கிறான். ஏன் அவன் என்ன செய்வான்னு எவனுக்கும் தெரியாது, அவன் மகன் இவன் என்ன செய்வான்னு இங்க எவனுக்கும் தெரியாது. நாம் தமிழர் கட்சியில் இருக்கிற ஒவ்வொரு வீரனும் ஒரு தங்கையும் தம்பியும் மாற்று கட்சியில் இருக்கிற 5000 வீரர்களுக்கு சமம். பதறு எவ்வளவு உயரமா இருந்தாலும் அது பதறு தான், எவ்வளவு கூட்டமா இருந்தாலும் பதறு தான். நெல்மணி ஒண்ணு தனியா இருந்தாலும் நெல்மணி தான். மறுபடியும் சொல்றேன் கேட்டுக்க, மறுபடியும் சொல்றேன் கேட்டுக்க. ஒரே ஒரு நெல், ஒரே ஒரு பயிர். அந்த பயிரை எடுத்து நட்டால் என் தம்பி சிவராம வந்திருப்பான், 80 நாத்துகளா பரியும், கிளை விட்டு வளரும். 80 நாற்று 1 20 நெல்மணினாலும் 1600 நெல்மணி. என் பிள்ளை ஒருத்தனுக்கு 1600 பேர் சமம். மாசேத்துங் சொல்கிறார், நாம் என்ன ஆயுதம் எடுக்க வேண்டும் என்பதை எப்போதும் நம் எதிரிகளே தீர்மானிக்கிறார்கள் என்று. அப்படி நம் தலைவனுக்கு இருந்த வழி, எந்த ஆயுதத்தை வைத்து நம் இன மக்களை அச்சுறுத்தி அழித்து ஒழிக்கிறானோ, வன்புணர்வு செய்து கொலை செய்கிறானோ, அதே ஆயுதத்தை எடுத்துத்தான் நம் மக்களை தற்காக்க முடியும் என்கிற நிலைக்கு தள்ளப்பட்டான். அப்போது அவன் சொன்னான், சிங்களர்களுக்கு அவர்கள் மொழியிலேயே பதில் சொல்ல வேண்டும். அந்த மொழி என்ன மொழி? ஆயுத மொழி. ஏழான்னு எடுத்தான். அதாவது என் அன்பு தம்பி தங்கையே, ஒரே ஒரு துப்பாக்கி வாங்க வழி இல்லாது நின்றவன். அக்காவின் திருமணத்துக்கு போட்ட காசு, அந்த மோதிரம், சிறுக சிறுக பள்ளிக்கு போகும்போது அப்பா அம்மா கொடுத்த காசு, இதை சேர்த்து 40 ரூபாயை வைத்துக் கொண்டு ஒரு துப்பாக்கி வாங்க அலைந்த தலை. அது 60 ரூபாய், 20 ரூபாய் பத்தல. போய் படிக்கிறவங்க நீங்க என்னடா போராட போறிய துப்பாக்கி திட்டி அனுப்பிட்டான். அவருக்கு தூக்கம் வரல, என்னடா ஒரு துப்பாக்கி கூட வாங்க முடியல. அப்படி துப்பாக்கி வாங்க முடியாம தவித்து கொண்டு நின்ற தலைவன். கிணத்து மேட்டில் பேசிட்டு இருக்கும்போது சிங்கள இராணுவர் வந்து அவரை மிரட்டும் போது நண்பர்கள்லாம் சேர்ந்து தூக்கி குப்பரை தனத்துக்குள்ள போட்டு துப்பாக்கி பறிச்சு வந்து ஒற்றை துப்பாக்கியில போராட்டத்தை தொடங்கினான். கூட யார் வந்தது? யார் வந்தது? தன் தெருவிலே தன்னோடு விளையாண்டு படிச்ச தன் சக தோழர்கள் 5 பேர் காட்டுக்குள்ள புகுந்தான். 14 வயதுல 5 பேரோட காட்டுக்குள் போனவனுக்கு 50,000 பேர் அவன் கண் அசைவுக்கு சேர்த்திருக்கான் களத்துல. அதனால என்ன தலைவன் இல்ல, தன் நிகர் இல்லாத தலைவன். உலக வரலாற்றிலே அவனுக்கு இணையானவன் எவனும் இல்லை. இதெல்லாம் எதுக்கு சொல்றேன்? அந்த திமிர் உனக்கு வரணும். யாரா அவர் லீடர் யாருன்னு தெரியுமா உனக்கு? 30 வருஷம் என்டர்டைன் பண்ணவன் இல்ல, பொழுதுபோக்கு களத்துல பொழுதுபோக்கு தளத்துல ஆட்டம் பாடினவன் இல்ல, போர் களத்திலே முழக்கமிட்டவன், இனத்திற்காக படையை சிதறவிட்டவன் அவன் என் தலைவன்கிற திமிர் உனக்கு வரணும். எங்கள் தலைவன் கோமாளி அல்ல, எங்கள் தலைவன் உலகத்தின் தலை சிறந்த போராளி என்கிற திமிர் உனக்கு வரணும். உயிருக்கு அஞ்சவர்கள் அல்ல, ஒரு வழக்கு ஒரு எஃப்ஐஆருக்கு பயந்து ஓடி மறைகிறவர்கள் அல்ல, உலக ராணுவமே வந்தாலும் எதிர்த்து நின்று சண்டை செய்த மறவர்களின் பிள்ளைகள். அந்த திமிர் வரணும். போடா, ரொம்ப சோர்வா இருக்கா, போடா, பூலித்தேவன் எடுத்துக்கு போடா, பாட்டியை போச்ச எடுத்து போடா, வேலுநாச்சியாரை படத்துக்கு போடா, பாடுறா, அப்படியே உட்கார்ந்துடுற அவளை. இந்த உலக வரலாற்றில் அவளை மாதிரி ஒரு வீர மகளை உணாது உன்னை இனத்துல எவ்வளவு பிறந்துக்கான உலகத்துல அவளை எங்க புதைச்சிருக்கான், அவளுக்கு என்ன அடையாளம் இருக்குன்னு பாடுறா. ஒரு வெறி வரும். இந்த அயோக்கிய பயிலெல்லாம் உலக புகழ்பெற்ற கடற்கரையில 2-2 ஏக்கர்ல படுத்திருக்கான். அதையும் பாரு இதையும் பாரு, உனக்கு தூக்கம் வந்துருச்சு, நீ என்னை விட்டு போயிரு, தூங்கல என்னை தேடி வா. வெவ்வேறு நாடுகள்ல இருந்து என் தம்பி தங்கைகள் எடுத்து, அண்ணே உங்க பேச்சை கேட்காம நாங்க தூங்குறது இல்லைன்னு. அப்படியாடா தங்கச்சி, சரிப்பா சரிப்பா, பேச்சை கேட்ட பிறகு தூக்கமே வர்றது இல்லைன்னு. அதுதான் என்னை கேட்பான் என் தம்பி கார்த்தி கேட்கிறான், நேர மேலாண்மை, எப்ப தூங்குறது எப்ப படிக்கிறது.
தூங்கினாதானடா எந்திரிக்கிறதுக்கு. இந்த மாதிரி குறுக்க புலிகள் கடையில குறுக்க அணில் கணில் ஓடுதாடா. அவன் என்ன சொல்றான் பாரா, டேய் இருடா, கேட்டுட்டு கேட்டுட்டு கைதட்டு. என்ன சொல்றான்? உன்னுடைய பெருமையாலும் பெருந்தன்மையாலும் வென்று காட்டு. பொறுமை என்ற மரத்தின் வேர் மிக கசப்பாக இருக்கும், அதன் கனி மிக தித்திப்பாக இருக்கும்ங்கிறார் தலைவர். தேர்தலா பணம் கொடுப்பான், கொடுப்பான். தேர்தலா நம்மளை போட்டியிடுறோம்னு சொல்ல மாட்டான். ஆமா சொல்ல மாட்டான். நம்மளை ஒரு கணக்கிலே சேர்க்க மாட்டான். ஆமா சேர்க்க மாட்டான். இன்னைக்கு நேத்தா சேர்க்க மாட்டான். நம்ம வளர்ற எவனா சொல்லுவானா? சொல்ல மாட்டான். நம்ம அவ்வளவுதான்பா, ஆமா அவ்வளவுதான் அப்படிதான் சொன்னான். அவ்வளவுதான் தமிழர்கள் அப்படிதான் நினைச்சான். அங்குதான் நம் தலைவன் எழுந்தான். நம் பரம்பரை கொடி புலிக்கொடி சோழனோட முடிந்தது வீழ்ந்தது என்றான். எழுந்ததா தூக்கி பிடிச்சான்டா தலைவன். ஈழ நிலத்திலே நம் பரம்பரை கொடி பறந்தது. போர் முற்றுப்பட்டது, அவ்வளவுதான் முடிந்தது என்றார். முற்றுப்புள்ளி வைத்த இடத்திலே அடித்த வாக்கியத்தை தொடங்கியவன் பிரபாகரன் பிள்ளைகள் நாம். ஈழ நிலத்தில் இறங்கிய கொடி இன்னொரு தாய் நிலகம் தமிழகத்தில் மட்டுமில்லை, உலகெங்கும் உயர்ந்து பறந்து கொண்டிருக்கிறது. என்ன முழக்கத்தோடு? பறக்கட்டும் பறக்கட்டும் புலிக்கொடி, இனி ஏனும் எம்மண்ணில் சிறக்கட்டும் சிறக்கட்டும் தமிழ் குடி என்ற முழக்கத்தோடு பறந்து கொண்டிருக்கிறது. காலம் மாறும். இதே தலைவனுக்கு எல்லாரும் நின்று வரிசையில் நின்று வணக்கம் செலுத்துற சலிட்டு அடிக்கிற காலத்தை நான் உருவாக்காம விட்டு போயிடுவேன் நீ சொல்லு. ரொம்ப நாள் இல்லை, 4-5 மாசம் தான் இருக்கு. நம்பிக்கையோட இரு. வேணா திரும்பி பார். 2016ல நீ இருந்ததை யோசிச்சு பார். 4.5 லட்சம் ஓட்டு 40 லட்சம் ஓட்டா வளரும்னு நீ என்னைக்காவது நினைச்சியா? எவனாவது ஒரு கருத்தாளன், ஒரு கட்டுரையாளன் எவனாவது உட்கார்ந்து இல்ல நாம் தமிழர் கட்சி வளரும் என்று சொன்னானா? மரத்துக்கு மாநாடு சிரிக்கிறான், மாடு ஆடுகளுக்கு கால்நடைகளுக்கு மாநாடு சிரிக்கிறான், தண்ணீருக்கு மாநாடு சிரிக்கிறான், கடலம்மா மாநாடு கேலி பண்ணுகிறான், மலைக்கும் ஆறுக்கும் மாநாடு என்றால் சிரிக்கிறான் என்றால் இந்த பதர்கள் நமக்கு போட்டியா என்கிற திமிரும் நிமிரும் உனக்கு வரணும். நாம் செய்கிற அரசியலை தொட அவனுக்கு இன்னும் 600 ஆண்டுகளானால் வரமாட்டான். அவனுக்கு தெரியாது. அவனுக்கு கேலி வச்சான் தெரியும், விமர்சிக்கத்தான் தெரியும். நமக்கு என்ன தெரியும்? அவனுக்கும் சேர்த்து போராட தெரியும். அதான் நம்ம வேலை.